அனைவருக்கும் வணக்கம். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பன்னெண்டு ராசிக்கு வாரப்பலன் சொல்லவிருக்கிறேன். துலா ராசி நேயர்களே, அதிக பலன் பெற ராசிகளில் நீங்களும் ஒருவர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சில விஷயங்களில் குழப்பம் ஏற்பட்டு பலன் பெறும் வாரமாக உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும் வாரமாக உள்ளது. மேலும் உங்கள் சொந்த தொழிலில் லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு செய்து அற்புதமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். விருச்சிகராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பாக உள்ளது. பலவித சங்கடங்களை சமாளித்த நீங்கள் பல விஷயங்களிலும் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். சற்று கோபத்தை குறைத்து கொண்டால் அதிக பலனை பெறலாம். சுபவிரயங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. மேலும் ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்தால் பலன் கிடைக்காது. மேலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.